RCB team அவங்களோட மெயின் பிளேயரான விராட் கோலியும் மொத்தமாக மூணு பேரை மட்டும் ரிட்டைன் பண்ணிட்டு மற்ற எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நேற்று தான் ஐபிஎல் மெகா ஆக்ஷன் தொடங்கினாங்க. இந்த ஆக்ஷனுக்கு RCB கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் இருந்தது. இந்த அமௌண்ட்டை வச்சு RCB டீம் ஒரு பெரிய டீமை உருவாக்க போகிறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் ஆக்ஷனில் வந்த ஸ்டார்க், ரபடா, Rishabh Pant, K L ராகுல், பட்லர், சகால், முகமது சமி அப்படின்னு எந்த ஒரு பிளேயரையுமே எடுக்கலை. லாஸ்ட் சீசனில் ஆர்சிபிக்காண்டி ப்ளே பண்ண மேக்ஸ்வெல், ஃபாஃப் டு பிளெசிஸ், சிராஜ் இவங்களை கூட எடுக்கலை. ஆக்ஷனில் உட்காந்து சும்மா மிச்சர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்ஷனில் அந்த எண்பது கோடியை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு RCB மேனேஜ்மெண்ட்டை பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மெகா ஆக்ஷனோட செகண்ட் டேவை கம்பேர் பண்ணும்போது RCB டீம் ஒரு டேஞ்சரான டீமை எடுக்கலை அப்படின்னாலுமே ஒரு டீசெண்டான டீமை எடுத்துட்டாங்க. சிஎஸ்கே டீம் அவங்களோட ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி ரச்சின் ரவீந்திராவை திரும்பவும் அவங்களோட டீமுக்குள்ளே எடுத்தாங்க. RCB டீம் அவங்களோட ஆர்டிஎம் கார்டை பத்திரமா வச்சுருந்தாங்க. அதை வச்சு திரும்பவும் will ஜாக்ஸை RCB டீமுக்குள்ளே எடுப்பாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே நம்பிக்கையாக இருந்தாங்க. Will Jacks பார்த்தீங்கன்னா RCB டீமில் லாஸ்ட் இயரில் ரெண்டு சம்பவம் பண்ணார். கண்டிப்பாக அதை யாராலையுமே மறக்க முடியாது. மும்பை டீம் ஆக்ஷனில் Will Jacks அவங்களுக்கு எடுக்கும்போது RCB கிட்ட ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு RCB இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்த ஃபேன்ஸுமே ஷாக் ஆயிட்டாங்க. நீங்கள் வில் ஜாக்ஸை எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி மும்பை டீமோட ஓனர் RCB மேனேஜ்மெண்ட் கிட்ட போய் கையை கொடுப்பாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம கடுப்பாயிட்டாங்க. RCB டீம் will ஜாக்ஸை கொடுத்துட்டு அதே அமௌண்ட்டுக்கு மும்பையிலேருந்து மூணு பிளேயரை எடுத்திருக்காங்க. நுவான் துஷாரா, ரோமேரியோ ஷெப்பர்ட், டிம் டேவிட் இந்த மூணு பேரையுமே எடுத்திருக்காங்க. RCB ஃபேன்ஸில் ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயரை கொடுத்துட்டு மூணு பிளேயரை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி RCB மேனேஜ்மெண்ட்டை பாராட்டுறாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா Will Jacks அளவுக்கு இவங்கெல்லாம் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபியை கழுவி ஊத்துறாங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க.